மகன் திருமணம். என் பெயர் லலிதா. சொந்த ஊர் திருநெல்வேலி என்றாலும் கோயம்புத்தூர் வந்து இருபத்தைந்து ஆண்டுகளாகிவிட்டன. ஒரு நாள் என் கணவர் ராஜசேகரிடம் இந்த வாரம் திருச்சி சென்று ஸ்ரீ ரங்கநாதரை தரிசனம் செய்துவிட்டு வருவோமா என்று கேட்டேன். அவர் உடனே, நான் முப்பது ஆண்டுகள் வேலை பார்த்து ஓய்வு பெற்று இரண்டு ஆண்டுகளாகிவிட்டன. இனிமேல் நீ எங்கெல்லாம் செல்ல வேண்டுமென விரும்புகிறாயோ அங்கெல்லாம் தாராளமாக போய் வரலாம். மாதம் மாதம் தமிழ் ஃபெமினாவில் சுற்றுலா பற்றி நிறைய செய்திகள் வருகின்றன. அந்த மாத இதழ்களை பத்திரமாக எடுத்து வைத்துக்கோ என்றார். கோவையிலிருந்து மறுநாள் காலை ஏழு மணிக்கு புறப்பட்டோம். எங்களிடம் ஒரு சாண்ட்ரோ கார் இருக்கிறது. கனரா வங்கியிலிருந்து ஓய்வு பெறுவதற்கு இரண்டு ஆண்டுகள் முன்பே வாங்கினோம். என் கணவருக்கு கார் ஓட்டுவது சுவாரஸ்யமான விஷயம். எங்கள் இருவருக்குமே காரில் நீண்ட தூரம் பிரயாணம் செய்வது பிடிக்கும். வீட்டில் தயார் செய்த இட்லிகளும் கட்டி சட்னியும் ரெண்டு பார்சலாக எடுத்துக்கொண்டோம். வழியில் நல்ல நிழல் தரும் ஒரு மரத்தடியில் இட்லிகளை சாப்பிட்டோம். அருகில் இருந்த ஹோட்டலில் ஃபில்டர் காஃபி. சரியாக பன்னெண்டு மணிக்கு ஸ்ரீரங்கம் போய் சேர்ந்தோம். ஒரு லாட்ஜில் அறை எடுத்து தங்கினோம். மதிய உணவு அருந்திய பின் ஐந்து மணி வரை ஓய்வு. இரவு ஸ்ரீ ரங்கநாதரை தரிசனம் செய்துவிட்டு வழியில் இரவு உணவை முடித்துவிட்டு நாங்கள் தங்கியிருந்த அறைக்கு வந்தோம். ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலில் காலை ஐந்து மணிக்கு தரிசனம் மிகவும் விசேஷமானது. அந்த நேரத்தில் கோவில் உள்ள ஒரு யானையும் ஒரு பசுவையும் சன்னதி முன்பு அழைத்து வருவார்கள். அந்த யானையும் பசுவும் ஸ்ரீ ரங்கநாதரை தரிசிக்கும் காட்சி மிகவும் அற்புதமாக இருக்கும். நாங்கள் திருப்தியாக சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வெளி பிரகாரத்தில் சிறிது நேரம் அமர்ந்திருந்தோம். அப்போது ஒரு இளம் தம்பதிகள் இருவரும் எங்களை வணங்கிவிட்டு எங்கள் கால்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினார்கள். எங்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை என்றாலும் அந்த இளம் தம்பதியினரை மனமாற வாழ்த்தினோம். நீங்கள் இருவரும் உங்கள் குழந்தைகளுடன் நீண்ட ஆயுளுடனும் உடல் நலத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ எங்கள் ஆசீர்வாதங்கள். உடனே அந்த பெண், உங்கள் இருவரிடமும் கொஞ்ச நேரம் எங்கள் மனதில் உள்ளதை பேச விரும்புகிறோம். ஏனோ தெரியவில்லை, உங்களை கண்டதும் எங்கள் மனதில் இனம் புரியாத மரியாதை தோன்றுகிறது. என் பெயர் சித்ரா, அவர் பெயர் ஸ்ரீதர். சாமி தரிசனம் செய்யும் போது நாங்கள் இருவரும் உங்கள் பின்புதான் இருந்தோம். நீங்கள் இருவரும் உங்கள் குழந்தைகள் மற்றும் பேரன் பேத்திகளுக்காக ஸ்ரீ ரங்கநாதரிடம் வேண்டிக் கொண்டதை கவனித்தோம். உங்கள் இருவருக்கும் மிகவும் நல்ல மனது என்று புரிந்து கொண்டோம். எங்களுக்கு கல்யாணமாகி இரண்டு ஆண்டுகளாகிவிட்டன. ஆனால் எங்கள் மனதில் சிறிது அளவு கூட மகிழ்ச்சி இல்லை, குழந்தையும் இல்லை என்றால் எங்களுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. இருவரும் பார்ப்பதற்கு பொருத்தமான தம்பதிகளாக தான் இருக்கிறார்கள். இவர்களுக்கு என்ன பிரச்சனைகள் என்று நாங்கள் கேட்பதற்கு முன் ஸ்ரீதர் நானும் சித்ராவும் கல்லூரி படிக்கும் காலத்தில் ஒருவரை ஒருவர் விரும்பினோம்.
பொள்ளாச்சியில் என்னுடைய அப்பா மிகப்பெரிய தொழிலதிபர். நூற்றுக்கணக்கான ஏக்கரில் தென்னந்தோப்புங்களும் அவருக்கு உண்டு. அதே அளவுக்கு பணக்காரரான என்னுடைய தாய் மாமன் பெண் உஷாவை தான் நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதில் என்னுடைய பெற்றோர் பிடிவாதமாக இருந்தார்கள். சித்ரா ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர். அவளுடைய அப்பா எங்களுடைய டெக்ஸ்டைல் மில்லில் வேலை பார்க்கிறார். நான் சித்ராவை விரும்புவதாக சொன்னதும் என்னுடைய பெற்றோர்கள் சித்ராவை பார்க்க கூட விரும்பவில்லை. ஒரே பிடிவாதமாக இருவரும் மறுத்துவிட்டார்கள். எங்களுக்கு என்ன செய்வது என்றே புரியவில்லை. சித்ரா, எங்கள் வீட்டிலோ உங்கள் இருவருடைய திருமணத்திற்கு ஸ்ரீதருடைய பெற்றோர்கள் சம்மதித்தால் எங்களுக்கும் சம்மதம்தான். ஆனால் அவர்கள் சம்மதம் வாங்குவது ஸ்ரீதருடைய பொறுப்பு என்று சொல்லிவிட்டார்கள். வாழ்ந்தால் நாங்கள் இருவரும் சேர்ந்து வாழ்வது என்றும், இல்லையெனில் இருவர் வாழ்க்கையில் திருமணமே செய்து கொள்வதில்லை என்று முடிவெடுத்தேன் என்றாள். மேலும் சித்ரா, எங்கள் இருவரையும் பார்த்து ஸ்ரீதருடைய பெற்றோர் எப்போது உங்கள் இருவருடைய திருமணத்தை ஒப்புக்கொள்கிறாரோ அதன் பின்புதான் எங்கள் இருவரையும் என்னுடைய பெற்றோரும் வீட்டுக்கு வரவேற்போம் என்று கராராக சொல்லிவிட்டார்கள். இந்த சூழ்நிலையில் நாங்கள் இருவரும் விரும்பியது திருமணம் செய்து கொண்டது தவறா என்பது எங்களுக்கே புரியவில்லை. நாங்கள் இருவரும் இப்போது அனாதைகளாகிவிட்டோம் என்று கண் கலங்கியவாறு சொன்னாள். ஸ்ரீதரும் சித்ராவும் எங்களை ஏக்கமோடு பார்த்தது போல் இருந்தது. நான் என் கணவரை சற்று தூரம் அழைத்து சென்று, எங்க இருவரையும் பார்த்தா மிகவும் நல்லவர்கள் போல் தெரிகிறது. நாம் இவர்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாம் என்று நினைக்கிறேன். ஆனால் என்ன செய்வது, எப்படி செய்வது என்று ஒன்றுமே புரியவில்லை என்றேன். என் கணவர், லலிதா, அவசரப்பட்டு எந்த வாக்குறுதியும் கொடுத்து விடாத, சற்று பொறு. அவர்களிடம் இன்னும் கொஞ்ச நேரம் பேசிவிட்டு பிறகு நாம் ஒரு முடிவுக்கு வரலாம் என்றார். மறுபடியும் ஸ்ரீதர் சித்ரா இருவர் இருந்த இடத்திற்கு வந்தோம். சித்ரா, எங்கள் கதையை சொல்லி உங்கள் இருவரையும் சிரமப்படுத்திவிட்டோம். ஏனோ உங்கள் இருவரையும் பார்த்தவுடன் என்னுடைய அப்பா அம்மா நினைவு வந்து விட்டது. எங்களை மன்னித்து விடுங்கள் என்றாள். நான், அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, எங்களுக்கு பெண் குழந்தை கிடையாது, ஆண் பிள்ளைகள் தான். எல்லோருக்கும் திருமணமாகி வெவ்வேறு ஊரில் இருக்கிறார்கள். நாங்கள் இருவரும் கோயம்புத்தூரில் தனியாக தான் இருக்கிறோம். அடுத்த வாரம் நீங்கள் இருவரும் எங்கள் வீட்டுக்கு வாருங்கள், நிதானமாக பேசலாம் என்று சொல்லி எங்கள் வீட்டு முகவரியையும் மொபைல் எண்ணையும் கொடுத்தேன். ஸ்ரீதர் சித்ரா இருவர் முகத்திலும் சிறு புன்னகையுடன் எங்களிடமிருந்து விடைபெற்று சென்றார்கள். நானும் என் கணவரும் ஸ்ரீ ரங்கநாதர் கோயிலை சுற்றி பார்க்க புறப்பட்டோம். பிரகாரங்களில் நிறைய நிழல் தரும் மரங்கள் மற்றும் அங்கு அமைந்துள்ள சில சிறிய சன்னதிகள், தண்ணீருக்கும் ஒரு ஆழமான தெப்பக்குளம் இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டே நடந்தோம். வெளியே வரும் வழியில் பிரசாதங்கள் வாங்கி சாப்பிட்டோம். இரவு நாங்கள் தங்கியிருந்த அறைக்கு வந்து படுத்த பின்பும் ஸ்ரீதர் சித்ரா இருவரை பற்றி நீண்ட நேரம் பேசிக்கொண்டு இருந்தோம்.
மறுநாள் அதிகாலை ஆறு மணிக்கு சாண்ட்ரோ காரில் புறப்பட்டு மதியம் கோயம்புத்தூர் அன்னபூர்ணா ஹோட்டலில் சாப்பிட்டுவிட்டு இரண்டு மணிக்கு வீடு வந்து சேர்ந்தோம். இரண்டு நாட்கள் சென்றதும் என்னுடைய கணவரின் நண்பர் தண்டபாணி சாய்பாபா கோயில் அருகில் உள்ள அம்ரித் என்ற மனம் நலம் குன்றிய குழந்தைகள் படிக்கும் பள்ளிக்கு எங்கள் இருவரையும் அழைத்து சென்றார். சுமார் இருநூறு பிள்ளைகள், அவர்களை கவனிக்க இருபத்தஞ்சு ஆசிரியர்கள் அங்கு இருப்பதாக பிரின்சிபல் சொன்னார். பொதுவாக குழந்தைகளை பார்ப்பதும் கற்றுக் கொடுப்பதும் மிகவும் சிரமம். ஆனால் இங்கே பலவிதமான மனநல குறைபாடுகளுடன் ஐந்து வயது முதல் பதினஞ்சு வயது வரை இருக்கும் ஆண் பெண் குழந்தைகளிடம் அந்த ஆசிரியை அன்பாகவும் பொறுமையாகவும் பழகுவதையும் பாடங்கள் மற்றும் சில பயிற்சிகள் கற்றுக் கொடுப்பதையும் நாங்கள் பார்த்தோம். இதுபோல் குறைகள் உள்ள குழந்தைகளை படைப்பதில் கடவுள் தவறு செய்துவிட்டார் என்று எண்ணும் வேளையில் அதே கடவுள் நல்ல உள்ளங்களை கொண்ட மனிதர்களை படைத்திருக்கிறார் என்று நினைக்கும் போது மனதுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. கல்வித்துறையிலிருந்து அதிக உதவி இல்லை என்று கேள்விப்பட்டோம். திரு பால தண்டபாணி ரூபாய் ஐம்பதாயிரம் நன்கொடை கொடுத்தார். நாங்கள் ஒரு சிறிய தொகை கொடுத்தோம். திடீரென ஒரு நாள் சித்ரா என்னுடைய மொபைல் எண்ணில் பேசினாள். ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் உணவருந்த எங்கள் இருவரையும் அவர்கள் வீட்டிற்கு அழைத்தாள். நானும் என் கணவரும் ஸ்ரீதர் சித்ரா வீட்டிற்கு சென்று வரலாம் என்று முடிவெடுத்தோம். கோவையின் முக்கிய விரிவாக்க பகுதியான வடவள்ளியில் தொண்டாமுத்தூர் சாலையில் இருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் பி பிளாக்கில் எண் இருநூத்தி அஞ்சில் குடியிருந்தார்கள். வீடு மிகவும் சுத்தமாகவும் அழகாகவும் இருந்தது. வரவேற்பறை, பூஜை அறை, டைனிங் ஹால், கிச்சன் எல்லாமே இப்போதான் துடைத்தது போல் மிகவும் சுத்தமாக இருந்தன. பொருட்கள் எல்லாம் எங்கெங்கு இருக்க வேண்டுமோ அங்கங்கே இருந்தன. ஸ்ரீதர் சித்ரா இருவரையும் மனதார பாராட்டினோம். சிறிது நேரம் பொதுவான சில விஷயங்களை பேசிவிட்டு நால்வரும் சாப்பிட அமர்ந்தோம். உணவின் மணமும் சுவையும் மிக அருமையாக இருந்தது. சிறிது நேரம் ஓய்வு எடுத்துவிட்டு ஐந்து மணிக்கு சூடான பஜ்ஜி கட்டி சட்னியுடன் சித்ரா காஃபி கொடுத்தாள். ஸ்ரீதருடைய பெற்றோர் பற்றி கேட்டோம். அவர்கள் பிடிவாதம், கோபம் இன்னும் தீரவில்லை என்று இருவருமே வருந்தினார்கள். என் கணவர் ஸ்ரீதரை பார்த்து, உங்கள் அம்மா அப்பா இருவருக்கும் பொழுதுபோக்கு என்ன, வார இறுதியில் என்ன செய்வார்கள் என்று கேட்டார்கள். ஸ்ரீதர், என்னுடைய அப்பா பெயர் சுந்தரமூர்த்தி, அம்மா பெயர் மீனாட்சி அம்மாள். இருவருக்குமே தமிழ் மொழி மீது பற்று அதிகம். திருக்குறள், கம்பராமாயணம் மற்றும் பாரதியார் கவிதைகள் என்றால் மிகவும் பிடிக்கும். அருகில் உள்ள எந்த ஊரில் கருத்தரங்கள் நடந்தாலும் அங்கு தவறாமல் சென்று விடுவார்கள். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஆர்எஸ்புரத்தில் புரந்தரதாசர் சாலை அரங்கத்தில் நடக்கும் பாரதி பாடல்கள் பற்றி ஒரு கருத்தரங்கு நடக்கிறது. என் பெற்றோர்கள் கண்டிப்பாக அங்கே வருவார்கள் என்றான். உடனே நான் கணவரை பார்த்து, அன்று அந்த கருத்தரங்குக்கு நாமும் செல்வோம். அங்கு ஸ்ரீதருடைய பெற்றோரை எப்படியாவது நாம் அறிமுகப்படுத்திக் கொள்வோம் என்றேன். என் கணவர் முகத்தில் தெரிந்த புன் சிரிப்பே இந்த திட்டத்திற்கு அவர் சம்மதம் என்பது தெரிந்தது. ஸ்ரீதர் சித்ரா இருவரும் ஒன்று சொல்லவில்லை. மறுநாள் காலை நடைபயிற்சி சென்று வந்த என் கணவர், லலிதா, ஸ்ரீதருடைய அப்பா சுந்தரமூர்த்தியை என் நண்பர் தண்டபாணிக்கு நன்கு தெரியுமா? அவரிடம் ஸ்ரீதர் சித்ராவை சந்தித்தது, அவர்களுடைய பிரச்சனை மற்ற எல்லா விஷயங்களையும் சொன்னேன். ஸ்ரீதர் அப்பாவும் இவரும் கல்லூரி நண்பர்கள் என்று சொன்னார். கருத்தரங்கிற்கு அவரும் வந்து ஸ்ரீதருடைய அப்பா அம்மாவை நம் இருவருக்கும் அறிமுகம் செய்து வைப்பதாக சொன்னார் என்றார். ஞாயிற்றுக்கிழமை எப்போது வரும் என்று எங்கள் இருவரது மனமும் மகிழ்ச்சியுடன் எதிர்பார்க்க தொடங்கியது. கலை அரங்கத்துக்கு சரியாக ஆறு மணிக்கு நாங்கள் இருவரும் சென்று விட்டோம். அங்கு வந்த பாலதண்டபாணி சார், ஸ்ரீதர் அப்பா சுந்தரமூர்த்தி, அம்மா மீனாட்சி அம்மாள் இருவரும் எங்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். மாணவ மாணவிகள் மிக அற்புதமாக பேசினார்கள். மூணு மணி நேரம் போனதே தெரியவில்லை. நிகழ்ச்சி முடிந்ததும் பாலதண்டபாணி சார் எங்கள் நால்வருக்கும் டின்னர் கொடுத்தார். சில பொதுவான விஷயங்களை பேசிக் கொண்டிருந்தோம். ஸ்ரீதரின் பெற்றோர்கள் எங்கள் இருவரையும் பொள்ளாச்சியில் உள்ள தங்கள் வீட்டுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வருமாறு அழைத்தார்கள். கண்டிப்பாக வருவதாக சொல்லி விடைபெற்றோம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் பதினோரு மணிக்கு கோவையிலிருந்து புறப்பட்டோம். பொள்ளாச்சியில் ஸ்ரீதரின் வீட்டுக்கு சென்றதும் சுந்தரமூர்த்தியும் மீனாட்சி அம்மாளும் எங்களை மிகவும் அன்புடன் வரவேற்றார்கள். மதிய உணவு விருந்து சாப்பாடு போல் வடை பாயாசத்துடன் இருந்தது. மீனாட்சி அம்மாள், இன்று எங்களுடைய முப்பதாவது திருமண நாள். உங்கள் இருவரையும் தவிர வேறு யாரையும் அழைக்கவில்லை என்றாள். உடனே நான், ஏன் உங்கள் பிள்ளைகளை கூப்பிடவில்லை என்று கேட்டேன். சுந்தரமூர்த்தி, மீனாட்சி அம்மாள் இருவருடைய கண்களும் கலங்கின. எங்களுக்கு ஒரே மகன், பெயர் ஸ்ரீதர். மிகவும் செல்லமாக வளர்த்தோம். கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தோம். மிகவும் நல்ல பிள்ளை. ஆனால் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு யாரோ ஒரு பெண்ணை எங்கள் பேச்சை கேட்காமல் எங்களுக்கு தெரியாமல் திருமணம் செய்து கொண்டான். இப்போது எங்கே இருக்கிறான், என்ன செய்கிறான் என்று தெரியவில்லை. இந்த நல்ல நாளில் கூட அவனை பார்க்க முடியவில்லை. இது மீனாட்சி அம்மாள். சுந்தரமூர்த்தி எங்கள் மகனுக்கு என்ன குறை வைத்தான் என்று அவனிடமே கேட்டு பாருங்கள். அவன் விருப்பத்திற்கு மாறாக என்றுமே நாங்கள் நடந்ததில்லை. ஒரு சம்பவம் நினைவுக்கு வருகிறது. காதலிக்க நேரமில்லை சினிமாவில் நடிகர் முத்துராமன் சொல்வார், ஒரு நாள் என் மகன் யானை எப்படி இருக்கும் என்று கேட்டான். உண்மையான ஒரு யானையை வாங்கி இதுதான் யானை என்று சொன்னேன் என்பார். நாங்களும் ஸ்ரீதரை அப்படிதான் செல்லமாக வளர்த்தோம். என்ன கேட்டாலும் உடனே வாங்கி கொடுத்துருவோம். ஆனால் யாரோ ஒரு பெண்ணுக்காக பெற்று வளர்த்து ஆளாக்கிய எங்களை தவிக்க விட்டுட்டு எங்கேயோ போய்விட்டான் என்று சொன்னான். சிறிது நேரம் நானும் என் கணவரும் ஒன்றுமே பேசவில்லை. அவர்கள் இருவரும் தங்கள் மனதில் உள்ளதை பேசி முடிக்கட்டும் என்று இருந்தோம். மீனாட்சி அம்மாள் இரண்டு ஆண்டுகளாகிவிட்டன. சிறு வயது முதல் தினம் எங்களை பார்க்காமல் ஒரு நாள் கூட இருக்க மாட்டான். எப்போதாவது வெளியே சென்றாலும் வீடியோவில் பேசுவான். வீடியோவில் அவனை பார்த்த பின்புதான் எங்களுக்கு தூக்கம் வரும். அப்படியெல்லாம் இருந்தவன் யாரோ ஒரு பெண்ணுக்காக எங்களை மறந்துவிட்டான் என்பதை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. நாங்கள் அப்படி என்னதான் தப்பு செய்து விட்டோம்? அந்த ஏழை பெண்ணை வேண்டாம் மாமன் மகள் நல்ல லட்சணமாய் இருக்கிறாள். அவளை திருமணம் செய்யதான சொன்னோம். அவனோ ஒரே பிடிவாதமாக காலேஜில் தன்னுடன் படித்த அந்த பெண்ணை தான் திருமணம் செய்து கொள்வேன், இல்லையென்றால் வாழ்நாள் முழுவதும் தனக்கு திருமணமே வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அந்த பெண்ணை ரிஜிஸ்டர் திருமணம் செய்து கொண்டான் என்று கேள்விப்பட்டோம் என்றால் நான் இருவரையும் பார்த்து, நீங்கள் இருவரும் எங்களை விட வயதில் பெரியவர்கள், இருந்தாலும் மனதில் பட்டதை சொல்லாமல் இருக்க முடியவில்லை. பெற்ற பிள்ளைகள் ஆணோ பெண்ணோ அப்பா அம்மா பேச்சை கேட்க வேண்டும் என்பதில் இருவேறு கருத்துக்கள் கிடையாது. உங்கள் மகன் பிறந்தது முதல் அவனுக்கு விவரம் தெரிந்த நாளிலிருந்து அவன் விருப்பப்பட்டதெல்லாம் அவன் கேட்கும்போது அல்லது அவன் கேட்காமல் இருந்த போதும் கூட வாங்கி கொடுத்திருக்கிறாய் என்று சொன்னேன். தொடர்ந்து, இப்போது நீங்கள் இருவரும் அனுமதித்தால் ஒன்று கேட்கட்டுமா? தான் என்ன கேட்டாலும் அப்பா அம்மா வாங்கி தந்து விடுவார்கள் என்ற நம்பிக்கை சிறு வயதிலிருந்தே உங்கள் மகன் மனதில் வளர்ந்து கொண்டே வந்திருக்கிறது. திருமண வயது வந்ததும் அதே மனநிலையுடன் தன் விருப்பத்தை உங்கள் இருவரிடமும் சொல்லியிருக்கிறான். நீங்கள் மறுத்து சொல்வீர்கள், சம்மதிக்க மாட்டீர்கள் என்று அவன் கொஞ்சமும் எதிர்பார்த்திருக்க மாட்டான். அப்பாவை அம்மாவையும் மறக்க முடியாமல் அந்த பெண்ணுக்கு கொடுத்த நம்பிக்கையும் நிறைவேற்ற முடியாமல் உங்க புள்ள எந்த அளவு தவித்து போயிருப்பான். இது போல நீங்கள் இருவரும் இதுவரை யோசித்து பார்த்திருக்க மாட்டீர்கள் என்று நினைக்கிறோம். அந்த பெண்ணுடைய அனாதரமான நிலையை நினைத்து பார்த்து அவளை திருமணம் செய்ய ஸ்ரீதர் முடிவெடுத்திருக்கலாம் என்றேன். ராஜசேகர், லலிதா இவ்வளோ தூரம் பேசிவிட்டாய். ஸ்ரீரங்கம் சேர்ந்த போது ஸ்ரீதரையும் சித்ராவையும் நாம் சந்தித்ததை சொல்லிவிடலாமே என்றார். சுந்தரமூர்த்தி, மீனாட்சி அம்மாள் இருவர் முகத்திலும் அதிர்ச்சி தெரிந்தது. ஆனால் இருவரும் ஒன்றுமே பேசவில்லை. நான் ஸ்ரீதர் சித்ரா இருவரையும் நாங்கள் சந்தித்ததை முதலிலே உங்களிடம் சொல்லவில்லையே என்று தவறாக நினைக்க வேண்டாம். உங்கள் இருவருடைய மனநிலை அறிந்த பின் சொல்லலாம் என்று இருந்தோம். உங்கள் மகனை பிரிந்த துயரம் உங்கள் இருவருடைய பேச்சில் நன்றாக தெரிகிறது. பெற்ற பாசம் அவ்வளோ எளிமையான விஷயமா என்ன என்றேன். சுந்தரமூர்த்தி, மீனாட்சி அம்மாள் இருவருடைய கண்களும் கலங்கின. இருந்தாலும் அவர்களால் ஒன்றும் பேச முடியவில்லை. நான் ஸ்ரீதர் சித்ரா இருவரையும் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது என்ன சொன்னார்கள் தெரியுமா? நாங்கள் திருமணம் செய்து கொண்டதால் எங்கள் இருவரையும் பெற்றவர்கள் மகிழ்ச்சியாக இல்லை. எனவே காதலித்து திருமணம் செய்து கொண்டோமே தவிர எங்கள் மனதிலும் கொஞ்சம் கூட மகிழ்ச்சி இல்லை. அதனால் எங்கள் பெற்றோர்கள் மனம் மாறும் வரை நாங்கள் குழந்தை பெற்றுக்கொள்வதில்லை என்று தீர்மானமாக முடிவு செய்துவிட்டோம். அவர்கள் இப்படி சொன்னதும் சித்ராவை தனியாக அழைத்து சென்று நான் கேட்டபோது அவர்களுக்குள் இன்னும் குடும்பமே நடக்கவில்லை என்று தெரிந்து கொண்டேன் என்று சொன்னேன். என் கணவர் இப்போதெல்லாம் காதலிக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த தலைமுறையில் என்னவெல்லாமோ நடக்கிறது, பிள்ளைகளும் பொறுப்பில்லாமல் நடந்து கொள்கிறார்கள். ஆனால் ஸ்ரீதர் சித்ரா இருவரும் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்று அறிந்ததுமே அவர்கள் இருவருக்கும் கண்டிப்பாக உதவி செய்ய வேண்டும் என்று நானும் லலிதாவும் தீர்மானித்தோம். அதனால்தான் இன்று உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக்கொண்டு நிறைய பேசிவிட்டோம். மன்னிக்க வேணும் என்றார் சுந்தரமூர்த்தி. மன்னிப்பு என்ற வார்த்தையெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் இருவரும் பேசியது எங்கள் வீட்டு பிள்ளை ஸ்ரீதரின் மேல் கொண்ட அக்கறையில்தானே.
அதனால் பரவாயில்லை, நீங்கள் இருவரும் இவ்வளோ தூரம் எங்களை தேடி வந்து பேசியது எங்கள் இருவருக்குமே மகிழ்ச்சி தான். அப்படிதானே மீனாட்சி என்று தன் மனைவியிடம் கேட்டார். மீனாட்சி அம்மாளுக்கு கண்களில் கண்ணீர் வடிவதை தடுக்க முடியவில்லை. எங்கள் இருவருக்கும் இரு கரங்களை கூப்பி கண்களாலே நன்றி சொன்னாள். நாங்கள் அவர்கள் இருவருக்கும் திருமண நாள் வாழ்த்து சொல்லி விட்டு காரில் கோயமுத்தூர் வந்து சேர இரவு பத்து மணியாகிவிட்டது. இரண்டு தினங்கள் சென்ற பின் ஒரு நாள் காலை பத்து மணி இருக்கும். என்னுடைய மொபைல் போனில் மீனாட்சி அம்மாள் ஐந்து நிமிடம் தான் பேசிக் கொண்டிருந்தாள். அதற்குள் மடிக்கணினியில் ஏதோ பார்த்து கொண்டிருந்த என் கணவருக்கு ஆவலுடன் என் முகத்தை பார்த்தான். என்ன லலிதா, என்ன சொல்கிறாள் மீனாட்சி அம்மா? நான் எல்லாம் மகிழ்ச்சியான செய்திதான். நம்முடைய முயற்சிக்கு பலன் கிடைத்து விட்டது. வருகிற மாதம் ஏழாம் தேதி பொள்ளாச்சியில் ஸ்ரீதர் சித்ரா இருவருடைய திருமண வரவேற்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கார்கள். ஸ்ரீதரிடமும் சித்ராவிடமும் பேசிவிட்டார்களாம். சித்ராவுடைய பெற்றோர்களிடமும் பேசியிருக்கிறார்கள். வரவேற்பு நிகழ்ச்சிக்கு முக்கிய விருந்தாளிகள் ராஜசேகர் லலிதா தம்பதியர்தான். அதாவது நாம் தான் முன்னின்று எல்லாரையும் வரவேற்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள் என்று சிரித்து கொண்டே சொன்னேன். அன்று மாலையே ஸ்ரீதர் சித்ரா இருவரும் எங்கள் வீட்டுக்கு வந்து நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஸ்ரீதருடைய அப்பா அம்மா இவ்வளோ விரைவில் மனம் மாறுவார்கள் என்று கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை என்றும் அவர்கள் மனம் மாறுவதற்கு காரணமான எங்கள் இருவரையும் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாது என்றும் இருவரும் சொன்னார்கள். பொள்ளாச்சியில் நடக்கும் வரவேற்பு நிகழ்ச்சிக்கு கண்டிப்பாக வரவேணும் என்று அழைத்து விட்டு சென்றார்கள். பொள்ளாச்சி நகரமே திணறி போகும் அளவுக்கு எங்கு பார்த்தாலும் பேனர்களில் ஸ்ரீதா சித்ரா புன்னகையுடன் காட்சியளித்தன. வண்ணமயமான ஒளி விளக்குகள், பட்டாசு சத்தங்கள், ஆண் பெண் குழந்தைகளின் பேச்சு சத்தங்கள், ஊரே அமர்க்கள் பட்டு கொண்டிருந்தது. வரவேற்பு நிகழ்ச்சிக்கு வருபவர்களெல்லாம் நாங்கள் இருவரும் உதட்டில் புன்னகையிடம் உள்ளத்தை மகிழ்ச்சியிடம் வரவேற்றுக் கொண்டிருந்தோம். மேடையிலிருந்து ஸ்ரீதர் சித்ரா எங்கள் இருவரையும் அடிக்கடி பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் இருவர் கண்களையும் நன்றி உணர்வு தெரிந்தது. ஸ்ரீதா சித்ரா இருவரும் கூடிய சீக்கிரம் ஆண் பெண் என்று இரு குழந்தைகளை பெற்று எல்லா விதமான நலங்களும் பெற்று நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று எங்கள் இருதயங்கள் வாழ்த்தின. ராஜசேகர், ஏ லலிதா, ஸ்ரீதா சித்ரா இருவரை ஸ்ரீரங்கத்தை பார்த்தலிருந்து இன்று வரை நடந்ததெல்லாம் நினைத்து பார்த்தால் ஒரு கதை போல இல்லை என்றான். நான், நீங்கள் சொல்வது சரிதான், இந்த கதைக்கு நீங்களே ஒரு தலைப்பு சொல்லுங்களேன் என்றேன். உடனே ராஜசேகர் காதலித்தால் என்ன என்று சொல்லி முடித்ததும் நாங்கள் இருவரும் சிரிப்பதை கேட்டு எல்லோரும் எங்களை பார்க்க நாங்கள் இன்னும் சத்தமாக சிரித்தோம்.